ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம சிவா எல்லாரும் சேர்ந்து நம்ம தனாவுக்கு சீர்வரிசை கொடுக்க போனதும், இது என் அப்பாவோட சீர்வரிசமா, என் அப்பா இல்லாத சீர்வரிசை எனக்கு வேணாம் அப்படின்னு எல்லாரையும் திருப்பி அனுப்பினதும் ஒட்டுமொத்த பேரும் நேராக திங்ஸோட கிளம்பி ரகுராம் வீட்டுக்கு வராங்க. என்னப்பா சிவா, எல்லா ஜாமான்களையும் எடுத்து வந்துட்டீங்க அப்படின்னு ரமணி பாட்டி கேட்டதும், அண்ணே நம்ம தனா வந்து சீர்வரிசெல்லாம் வேணான்னுட்டா அப்படின்னு போதும், ஏன் வேணாமா அண்ணே, நீ வர இல்லைல்ல அதனால தான் அண்ணன் என் அப்பா வராத சீர்வரிசை எனக்கு வேணாம், என் அப்பா கையால் கொடுக்குற சீர்வரிசை தான் எனக்கு வேணும்னு உறுதியாக சொல்லிட்டான். இங்கே பாருங்க, அவ நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு ஜானகியும் சொன்னதும், நான் முக்கியமாக இருந்தா அவங்க கூட அவ போயிருக்க மாட்டா, அதனால என்னால் முடியாது அப்படின்னு போதும், இங்கே பாருங்க இப்போ நம்ம சீர்வரிசை கொண்டு போய் திருப்பி கொண்டு வந்துட்டோம், அப்பங்கையால் கொடுக்கலன்னு அந்த புவனேஸ்வரி இன்னொரு கதையை கட்டிடுவாங்க, அதனால நீங்கள் வந்து கொடுத்தா நம்ம பொண்ணு கண்டிப்பாக வாங்கிப்பாங்க, அவளுக்கு இந்த சீர்வரிசையெல்லாம் ஆசை கிடையாது, உங்கள் கையால் கொடுக்கறது தான் அவளுக்கு பெருமையாக நினைக்கா, நாங்கள் இத்தனை பேர் போயும் நீங்கள் வரையில்லைங்கிற ஒரு காரணத்துக்காக முழு பொருட்களையும் திருப்பி அனுப்பிட்டாங்க, அதனால கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது பத்மா பார்வதி வந்து, அண்ணி என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவளுக்கு அவ்வளோ திமிரா போயிட்டுல அவளுக்கு, அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, அதை போய் திருப்பி அனுப்பிக்கா, இங்கே பாரு உனக்கு ஒன்றும் புரியாதடி, உனக்கு பாசம் அன்புன்னா இப்படிலாம் பேச மாட்டா அப்படின்னு மணி வந்து வாயை அடைக்கிறாங்க. உடனே நம்ம ரகுராம் பார்த்தோம்னா, சரி நான் ஒன்றும் அவளோட அப்பாவா வரல, என்ன பண்ணுறது, ஊருக்குள்ளே தலை காட்ட முடியாது, அந்த புவனேஸ்வரி எப்படா பொது இடங்கள்ல அசிங்கப்படுத்தலான்ட்டு இருப்பா, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வாரா அப்படின்னுட்டு நேராக ரூமில் போய் ரொம்ப சந்தோஷமா வலிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். இங்கே பார்த்தோன்னா மாயாவும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி நேராக தனாவுக்கு சீர்வரிசை கொடுக்க வராங்க. ரகுராம பார்த்த தனா வந்து, அப்பா வந்துட்டீங்களாப்பா, எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்காக கண்டிப்பாக வருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு போதும், அதான் நான் வந்துட்டேன்ல, நான் வரலன்னு தானே சீர்வரிசையே வேணான்னு சொன்னா சரி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வைங்க அப்படின்னு போது தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்பா உள்ளே வாங்கப்பா, வந்த கையோட காஃபி குடிச்சிட்டு போங்க வாங்க அப்படின்னு போது, இங்கே பாரு ஜானகி, நான் பொருட்களை கொடுத்துட்டு போகத்தான் வந்தேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். எங்க இப்படி ரகுராம் தன்னோட பொண்ணுக்கு ரோட்லேயே நின்று பொருட்களை கொடுத்துட்டு போனான்னு ஊரே ஒரு மாதிரி நினைச்சிரும், அதனால ப்ளீஸுங்க நீங்கள் உள்ளே வந்தே ஆகணும் அப்படின்னதும் உடனே ரகுராம் முறைச்சி பார்த்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுறாங்க நம்ம தனா. இங்கே பார்த்தோம்னா நம்ம மாயாவும் போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் நம்ம தனாவும் கதிரும் சேர்ந்து எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் வந்து சாப்பாடை பார்த்துட்டு அப்படியே ஜானகி கை பக்குவம் இருக்கு என் பொண்ணுக்கு அப்படின்னுட்டு ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்றாங்க. நான் இப்போ கூட சாப்பிட மாட்டேன், ஊர் எது கதைச்சிடக்கூடாது என் குடும்பத்தை பற்றி, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் சாப்பிட்டேன் அப்படின்னதும் ஜானகி தனா மாயா மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியாக சீர்வரிசையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு மாயா அப்படின்னு ஜானகியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து தனா கதிரை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, எப்பொண்ணும் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு. ஸோ இன்னொரு பக்கம் பத்மா பார்வதி இங்கால நம்ம சாரு இவங்க மூணு பேரும் திட்டம் போடுறாங்க. என்ன அத்தை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் இங்கே வந்ததே வேஸ்ட்டு ஒன்று தோணுது அப்படின்னதும், இங்கே பாரு ஏன் சாரு அப்படின்னு நினைக்கிறா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயம் தெரியுமா, மாயா பணம் கொடுத்தே என் புள்ள வேணான்னு சொன்னவன், அப்படிப்பட்டவன் மாயா கூட சேர்ந்து வாழுவான்னு நினைக்கியா, கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே கண்டிப்பா என் புள்ள வந்து உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வர் நம்ம பத்மா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி செம டென்ஷன்ல இருக்காங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாரு கார்த்தி, நாம இனி அந்த குடும்பத்துக்கு அடிக்க போற அடி நாம தான் அடிச்சுங்கிறதுக்கு ஆதாரமாவே இருக்கக்கூடாது. அந்த ரகுராம் வந்து தன்னோட பொண்ணுக்கு சீர்வரிசை கொடுத்துருக்கான், ச்சே நானே கொடுக்க வச்சுட்டேன். இங்க பாரு, இதுக்கப்புறமும் அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது, அந்த தனா கதிர் வாழவும் கூடாது. இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியா, அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தியே ஆகணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க அத்தை, இனி என் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னுட்டு உடனே கார்த்திக் கிளம்பி நம்ம ரகுராம் வீட்டுக்கு வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்து, டேய் எதுக்குடா இங்க வந்த, இங்கிருந்து கிளம்புடா அப்படின்னு அடிக்கலான்னு போகும்போது, ஐயோ நிறுத்து, என்ன பெருசா பேசிட்டு இருக்க நீ, ஆமா நான் தப்பு பண்ணேன்னு ஜெயிலுக்கு அனுப்புனேன், தப்பு பண்ண உன் பொண்ணை என்ன பண்ண போற அப்படின்னதும் ஜானகி மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்னத்தை கொண்டு வந்திருக்கானோ அப்படின்னுட்டு, டேய் என்னடா உளறிட்டு இருக்க, இங்க பாரு நான் இங்க கூட பேசலாம் விரும்பல, ஒரு விஷயம் தெரியுமா, நீ நினைச்சிட்டு இருக்கியா உன் பொண்ணுக்கு என்ன பேசி கல்யாணம் பண்ண முடிவெடுத்துன்னு, அதெல்லாம் கிடையாது, அதுக்கு முதலே நாங்க காலேஜ்ல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்கோம், அது உனக்கு தெரியுமா அப்படின்னதும் ரகுராம் அதிர்ச்சியாகி சிவாவும் ரகுராமும் அடிக்கலான்னு போறாங்க. ஐயோ ஆ ஓனா அடிக்க வாரீங்க, நிறுத்துங்க, நம்பலையா, இன்னொரு விஷயம் தெரியுமா, கல்யாணத்துக்கு முதலே நாங்க ரூம்ல எல்லாம் தங்கியிருக்கோம் அப்படின்னதோ, டேய் எங்க வந்து என்னடா பேசுற அப்படின்னு மாயா அடிக்கலான்னு போகும்போது, ஏய் நிறுத்துடி, நீ பெரிய தியாகி மாதிரி ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருக்க, இதோ நிக்காலே உன் பொண்ணு மாயா, இவ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் உன் பொண்ணு என்ன உயிரோடவே இருந்திருக்க மாட்டா, முக்கியமா நீ இருந்திருக்க மாட்டா அப்படின்னு போதும், டேய் என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு ரகுராம் வந்து பேசலான்னு எடுக்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொன்னால் நம்பவா போகிறேன், இந்த நானும் பொண்ணும் ஒரே ரூமில் இருந்த வீடியோ இதில் இருக்குது பார்த்துக்கோ அப்படின்னு வீடியோ வந்து காமிச்சதும் ரகுராமுக்கு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. ஸோ இன்னொரு பக்கம் மாயா வந்து பெரியப்பா அதெல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க. மாயா சும்மாரி அப்படின்னுட்டு வீடியோ பார்த்துட்டு டேய் என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி உடனே ரகுராம் வந்து கீழே நெஞ்சு பொத்திட்டு கொண்டு விழுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.